தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா, பணக்காரங்களுடைய வாழ்க்கை வேணுமா வேண்டாமா, இதுதான் தலைப்பு. பணக்காரருடைய வாழ்க்கை வேணுமா வேண்டாமா, இதுதான் தலைப்பு. பொதுவாகவேங்க இந்த பணக்காரருடைய வாழ்க்கை யாருதான் வேணாம்னு சொல்லுவாங்க. நாட்டுல இருக்க ஒவ்வொருத்தரும் அதுக்கு தான் விருப்பப்படுவாங்க. ஆனா அது எப்படி அடையிறது? ஏன்னா ஒரு நாட்டுல பணம் என்பது, ஒரு நாட்டின் வளம் என்பதுதான் செல்வர்கள், அதான் செல்வந்தர்கள் சொல்றோம் இல்லையா? இந்த செல்வங்களை சம்பாதிக்கிறது மட்டும் ஒரு பணக்காரர் வாழ்க்கை வாழ்ந்துட முடியாதுங்க. செல்வங்களை இழக்காமல் பார்த்து கொள்வதும் கூட நீங்கள் செல்வந்தர்களாக வாழ்வதற்கு வழிவகை செய்துவிடும். நீங்க பணம் சம்பாதிக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே அளவு முக்கியம் செல்வங்களை உருவாக்க தெரிஞ்சுக்கணும். சம்பாதிச்சதை இழக்கிறது ரொம்ப சுலபம். இங்க அதுதான் இலக்கியம் சொல்லுது உங்களுக்கு. இதற்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு முன்னோர்கள் இருந்தாங்க இல்லைங்களா, அவங்க எழுதிய நல்ல நூல்களை கற்றுக்கொள்ளணுமா. இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்? இல்ல நான் அந்த மாதிரி நூலெல்லாம் கத்துக்கொள்ள மாட்டேன், எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீங்கள் செல்வந்தர் ஆகலாம். ஆனால் அந்த செல்வத்தை எப்படி இழக்காமல் பார்த்து கொள்வது என்பது தெரியாது. நான் அதுக்கு ஒரு சின்ன விளக்கம் சொல்றேன் பாருங்க. எல்லாருக்கும் இந்த செய்தி தெரிஞ்சதுதான். அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதியான ஆபிரகாம் லிங்கன் ஒரு செய்தி சொல்லுவார். அவர்கிட்ட அவர் மனைவி கேட்பாங்களாமா, என்னங்க எப்ப பாரு நீங்க புக்கு படிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, இதனால என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒரு 10 ரூபா சம்பாரிச்சுட்டு வந்தா கூட அதுல பலன் இருக்குதுன்னு சொல்லுவாங்களாம். அதுக்கு லிங்கன் என்ன பதில் கொடுத்திருக்காருன்னா, 10 ரூபாய் சம்பாதிப்பது எப்படி என்று எனக்கு தெரியும், ஆனால் அதை எப்படி செலவு செய்ய வேண்டும் என்று இந்த புக் நல்ல நூல்கள் தான் சொல்லும் அப்படின்னு யார் சொல்லியிருக்காருங்க? ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அப்ப இங்க இலக்கியமும் அதான் சொல்லுதுங்க, இன்னையோட அறிவிலும் அதான் சொல்லுது, இலக்கியமும் அதான் சொல்லுது, ஆய்வுகளும் அதான் சொல்லுது. நல்ல நூல்களை படித்து கொண்டால் நம் செல்வங்களை மட்டுமல்ல நம்மையும் பாதுகாத்துக் கொள்ளலாம். அதுல இந்த இன்னா 40 மிக அழகா சொல்றாங்க. இந்த இன்னா 40ல இந்த முதல் வரியை பாருங்க, இதுதான் எழுதக்கூடாது. அந்த பாடல் எண் வந்து 28, இன்னா 40 பாடல் எண் 28. கல்லாதான் ஊரும் களிமார் பரப்பின்னா அப்படிங்கிறார். கல்லாதான் ஊரும் களிமா பரப்பின்னா அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கல்லாதவர்களுடைய ஊர் அருமையான மிகப்பெரியதுதான். இப்போ படிக்காதவங்களும் என்ன பண்ணுவாங்க, மாட மாளிகையெல்லாம் கட்டியிருப்பாங்க, நீங்க பாத்திருப்பீங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான்லாம் என்னத்த படிச்சேன், 4 வீடு கட்டலையா, 4 வீடு வாடகை கொடுக்கலையான்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரிலாம் வரும்பா. கல்லாதவருக்கு எல்லாம் கிடைக்கும், அவருடைய ஊரும் அருமையா தான் இருக்கும், மிக பெரிய மாற்றம் எல்லாமே இருக்கும்.
அதாவது ஒவ்வொரு தனி மனிதனுடைய இயக்கம் தடைபடுங்களாமா. அது எப்படி சொல்றாரு பாருங்க. அதாவது பறிப்புங்கிறாங்க. அதாவது பறிப்பின்னா அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்கள்கிட்ட பணம் இருக்கும், செல்வங்கள் இருக்கும், உனக்கு மரியாதை எல்லாம் கிடைக்கும். ஆனா உனக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு பாரு, அது உன்னை விட்டு போவதை பறித்து விடுவார்கள். ஒரு படிச்ச ஒருத்தன் வந்துட்டானா அவனுக்கு மரியாதை வந்துரும்பா. எடுத்துக்காட்டுக்கு படித்தவர்களை ஐயா வணக்கம்னு சொல்லுவாங்க, படிக்காதவர்களை பார்த்தா ஏ காட்டமுத்து வாப்பா இங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. இதுதாங்க கற்றவர்களுக்கும் பணம் உள்ளவர்களுக்கும் உள்ள வேறுபாடு. ஆனால் பணம் உள்ளவர்கள் கற்றுக்கொள்ளாமல் இருந்தாலும் இந்த இழப்பு வருமாமா. அடுத்த வரி சொல்றாரு பாருங்க, வல்லாதான் சொல்லும் முறை இன்னா பயன் இன்னாங்கிறார். இவர் வல்லவர் தான், இவரு வல்லவர் தான். இவருடைய சொல்லு முறைனா உரைங்க. இவருக்கு ஒரு அவை நடக்குது, இவர் வந்து படிக்கல, ஆனா ஊர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தர். எடுத்துக்காட்டுக்கு ஒரு பள்ளிக்கூடம் கட்டணும்னு விருப்பப்படுறாருன்னு வச்சுக்கோங்க. இவர் தான் முதலீடு போடுறார், பணம் போடுறதெல்லாம் இவர் தான். யாரு? அந்த படிக்காத நபர். ஆனா அந்த கட்டிடம் கட்டினால் எப்படி நிக்கும்னு அந்த சொல்லணும் இல்லையா? அது எடுத்து அவையில சொல்லி இன்னாருக்கு இதை கொடுக்கலான்னு சொல்லணும் இல்ல, இவரால சொல்ல முடியாது. எப்படிங்க சொல்ல முடியும்? என்ன ஒரு பேச்சுக்கு சொல்லலாம், இதுல ஒரு 4 கதவு வைப்பா, 2 ஜன்னல் வைப்பான்னு சொல்லலாம். ஆனால் இவருடைய உரை என்ன ஆயிருங்க, அந்த படித்தவன் வந்து எப்படி இந்த கட்டிடம் கட்டினால் காலம் காலம் நிக்கும்னு சொல்றானோ அதுபடிதான் கட்ட முடியும். நான் எடுத்துக்காட்டுக்கு தான் சொன்னேன், இது மாதிரி இடத்துக்கு இடம் மாறுபடலாம், அது என்ன வேணாலும் இருக்கலாம். நான் இங்க பள்ளிக்கூடத்தை ஒரு உவமையாக காட்டினேன். அடுத்து பாருங்க, அறிவறியா அவர் என்ன சொல்றாருன்னா, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா, இல்லார் வாய் சொல்லி நயமின்னா வாங்கினாருங்கிறாருங்க. ஒருவேளை நீ நல்லா படிச்சுட்ட, உங்ககிட்ட செல்வம் இருக்குது, ஆனா நயம்பட உரைக்க தெரியலைனா, ஒரு காரியத்தை செய்யறதுக்கு நல்லா பேச தெரியலைனா உன்னால எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. நீ பணக்காரன் தான், படிச்சவன் தான், ஆனால் உன்னால் ஒரு செயலை செய்ய முடியாதுல்ல. என்ன பாலா சார், கரெக்டு தானே? அதற்கு நீ நேரம் ஒதுக்கி நல்லா பேச கத்துக்கணும். ஓ, எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்றேன் பாருங்களேன், ஒரு பொது விழான்னு வச்சுக்கோங்க. அந்த பொது விழாவை ஒருவர் நடத்துவது என்பது சிறப்பாகாதுங்க. ஊர்ல இருக்கிறவங்க அத்தனை பேர்த்தையும் ஊர்க்காரங்க அத்தனை பேருன்னா என்னங்க, அனைத்து சமூகத்தினரிடமும் இருந்து அந்த பணத்தை வாங்கி பொதுப்படையாக ஒரு விழா நடத்தினால்தான் அந்த விழாவுக்கு சிறப்பு. அது இவர் போய் பணம் கொடுன்னு கேட்டா பணம் இருக்கிறவனும் கொடுக்க மாட்டான், பணம் இல்லாதவனும் கொடுக்க மாட்டான். ஆனா அத்தனை பேத்துட்டு என்ன பண்ணணும், நயம்பட பேசி உங்களால முடிஞ்சதை கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கிதான் ஒரு விழாவை நடத்தும். அதான் நயம்பட உரைன்னு சொல்றாங்க. இல்லார் வாய்ச்சொல்லில் நயமின்னா வாங்கினா, ஒருவேளை உனக்கு நயமான பேச்சு வரலைன்னா அங்க அந்த நிகழ்வு நடப்பது நடைபெறாது, உனக்கு மன வருத்தத்தை தான் கொடுக்கும், துன்பத்தை தான் தருவோம் அப்படிங்கிறாங்க. இதை ஆத்திச்சூடியில் ஔவையார் மிக அழகாக ஒரே வரியில சொல்லியிருப்பார். அந்த ஆத்திச்சூடில் செய்யற மட்டும் நான் சொல்றேன், 17ஆம் நம்பர் போய் பாருங்க, நியம்பட உரைன்னு ஔவை சொல்லியிருப்பார். இதுதான் நம்ம இந்த இன்னா நாற்பது அவரும் சொல்றார், நியம்படை பேச கற்றுக்கொள். இன்னும் சொல்ல போனாங்க, இன்னைக்கு ஒரு இடங்கள்ல நீங்க நல்லா பேசினாலே போதும், உங்களை தேடி எல்லாம் வந்துவிடும். ஒருவேளை இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னா அடுத்த வரி சொல்றாரு பாருங்க, கல்லாதான் கோட்டி குழல் அப்படிங்கிறாரு. ஆனா இவ்வளவும் கேட்டு போட்டு நான் படிக்க மாட்டேன், கத்துக்க மாட்டேன், அதாவது படிக்கிறது வேற கத்துக்கிறது வேற. அதான் நான் சொன்னேன் முதல்லயே நல்ல நூல்னு நான் சொல்லிட்டேன். நல்ல நூலுங்கிறது கல்வியை சார்ந்து வராது, அது கற்றுக்கொள்வதை சார்ந்து வரும். நான் இதுக்கு மேலையும் கத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க அடம் பிடிச்சின்னா என்ன பண்ணுவாங்களாம், கோட்டி குழல்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த விலங்கை எல்லாம் ஒரு கூண்டுல அடைச்சு ஒரு 4 பேர்த்த வேடிக்கை காட்டுவாங்க, பாத்திருக்கீங்களா? ஆடுறாராமா ஆடு, சிங்கம் இங்க, சிங்கம் கூட இங்கிருந்து பெஞ்சு பெஞ்சு தாவுங்க, காட்சிப்படுத்துறாங்க இல்லையா? அது மாதிரி உங்களை காட்சிப்படுத்தி உங்களுக்கே அறியாமல் ஒரு சில நேரம் உங்களுக்கு காதுபடவே பிறருக்கு சொல்லி காட்டுவாங்களாம். அதான் கோட்டி குழல் அப்படிம்பாங்க. அதாவது கோட்டி குழல்னா காட்சிப்படுத்துவது, ஒருவரை மன வருத்தம் செய்வதுன்னு பொருளுங்க. இது வந்து அப்படி பண்ணிடுவாங்களாமா. கல்லாத அவனோட நிலைமை என்ன ஆயிருங்க, கூண்டில் ஏற்றி விலங்குகளை காட்சிப்படுத்துவோ உங்களை காட்சிப்படுத்தி விடுவார்கள், அது உங்களுக்கு துன்பத்தை கொடுத்து விடும் என்று இந்த இன்னா 40 பாடலில் மிக அழகாக கபிலர் அவர்கள் சொல்கிறார். அதே போல தொடர்ந்து அவர் பேசிட்டே வராருங்க. எல்லா இடத்துலையும் இந்த கற்றலை பத்தியே அவர் பேசிக்கொண்டே வருகிறார். இது பாடலின் 29ல வருதுங்க. ஒரு ஏன் இவர் அப்படி போறாருன்னு எனக்கும் கூட ஒரு யோசனை வந்தது. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சது, அவர் மிக ஆழமாக இந்த செய்தியை சொல்ல வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். மேலும் சொல்றாரு பாருங்க, இன்னும் உன்னை அவன் எப்படியெல்லாம் பயன்படுத்தி கொள்வான், ஒருத்தன் கற்றுக்கொள்ளாதவனை எப்படியெல்லாம் பயன்படுத்தி கொள்ளுவான், அவனை வச்சு அவன் என்னென்னமெல்லாம் அவன் இருந்து கறக்க முடியும், அவன் இருந்து புடுங்க முடியும் அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு பாருங்க.
அது பாடல் எண் 29ங்க. இன்னா 40. குறி அறியான் மாநாக மாட்டு வித்தல் இன்னா அப்படிங்கிறார். இது என்ன பொருள்னாங்க, நம்மெல்லாம் அந்த விஷயம் கேள்விப்பட்டிருப்போம். ரோட்டோரமா உக்காந்து ஒருத்தன் பாம்புக்கு நேரா மகுடி ஊதிக்கிட்டு பாம்பை இப்படி இப்படின்னு ஆட வச்சுட்டே இருப்பான். அந்த பாம்பு என்ன பண்ணுங்க, அந்த மகுடி ஊடுறவனுக்கு ஏற்ப இப்படி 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 இப்படின்னு ஆடிட்டே இருக்கும். ஆனா அந்த பாம்புக்கு இசை கேட்குமா? கேட்காது. அது போல ஒருவன் பாம்பை எப்படி மகுடி ஊதி மயக்குகிறானோ அதுபோல் உன்னிடம் ஊத வேண்டியதை ஊதி உன்னை மயக்கி உன்னிடம் இருக்கும் செல்வங்களை எல்லாம், என நீ கல்லாதவன், உன்னிடம் இருக்கும் செல்வ வளங்கள். நீங்க நினைக்கலாம், நான் படிக்காதவன், என்கிட்ட என்ன செல்வ வளம் இருக்குது? உழைப்பு தோழர்களே, உழைப்பு. சிந்திச்சு பார்க்கணும். கல்லாதவன் தான். நம்மிடம் என்ன இருக்குது? பணம் காசு இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க, ஆனா உழைப்பு இருக்கிறது அல்லவா? அந்த உழைப்பை அப்படியே நவுட்டிட்டு போயிடுவான். அப்படி நவுட்டிட்டு போனவங்க பல பேர் இருக்காங்க. அதுல ஒண்ணு, இந்தியாவை ஆண்ட பிரிட்டிஷ் அரசும் இதை செய்திருக்காங்க. அதுக்குதான் சொல்றது, படிப்பு என்பது வேறு, கற்றுக்கொள்வது என்பது வேறு. மகுடி ஊதிருவானுங்களாமாங்க. எப்படி சொல்றாரு பாருங்க. குறி அறியான் மா நாகம்னா நாகம், மாட்டுன்னா செல்வங்க. உங்ககிட்ட இருந்து எடுத்துட்டு போயிருவோம். உழைப்பு என்பது மாபெரும் செல்வம், எடுத்துட்டு போயிருவாங்க, பாத்துக்கோங்க. அடுத்து சொல்றாரு பாருங்க அவரு, தரியறியா நீரின், தரியறியா நீரின் கட்பாய்ந்து ஆடல் இன்னா அப்படிங்கிறார். இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் அழுத்தமா சொல்றாருங்க. எப்படி சொல்றாருன்னா, ஒரு பெரும் கடல், அந்த கடலுக்கு நடுவுல போய் நீங்க மாட்டிக்கிட்டீங்க. உங்களுக்கு திசையும் தெரியாது, கரையும் தெரியாது. உங்க நிலைமையை நீங்க சிந்திச்சு பாருங்க. இப்படி உங்கள் செயல் ஆகிவிடும். அதான் இது என்ன சொல்றாரு அப்படின்னா, தற்குறிங்கிறாருங்க. தற்குறித்தனமா நம்ம ஒரு செயலை செஞ்சு மாட்டிக்கிறோம் பாத்தீங்களா? ஒரு செயலை, அதாவது ஒரு செயலை செஞ்சு அந்த செயல்ல முன்னுக்கும் போக முடியாம பின்னுக்கும் போக முடியாம அங்க நின்னு நாலு பேத்துக்கு பதில் சொல்லி அவமானப்பட்டு ஓடி ஒளிஞ்சு வாழ்ற வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்குது பாத்தீங்களா? அதுதான் இவர் சொல்ல வர்றார். தரியறியா நீரின், நீர்னா ரெண்டு பொருளும் வருங்க. தனி மனிதனையும் நீர் என்று குறித்துவிடும், நீரையும் குறிக்கும். அதான் சொல்றாரு, பெரும் கடல் நடுவே நீ வழியை தொலைத்து விட்டு நின்றவன் போல் நிற்பாய். ஒவ்வொரு ஏதாவது செயலில் நீ அதை பற்றி அறியாமல் இருந்தால் அப்படிங்கிறாருங்க.
உனக்கு அது துன்பத்தை தரும் அப்படிங்கிறார். இதை மேல அவர் இன்னும் வலியுறுத்திட்டே போறாருங்க. அறிவறியா மக்கட் பெறலின்னா வின்னாங்கிறாருங்க. அடுத்த வரி என்ன சொல்றாரு? சரி, நீதான் அறிவை பெருக்காம போயிட்ட, போயிட்டு போது போ. ஆனா நீ ஒவ்வொரு மனிதனும் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அறிவோடு தான் இறைவன் படைக்கிறான். சில பேருக்கு இறைவன் நம்பிக்கை இல்லாம கூட இருக்கட்டும், ஆனால் அறிவோடு தானே பிறக்கிறோம். நீங்கள் அந்த அறிவை மதிப்பீடு செய்ய வேண்டுமா? அதற்கு மதிப்பு கூட்டுன்னு பேருங்க. அதான் வரிவு என்று சொல்வார்கள். உங்கள் அறிவை நீங்கள் மதிப்பு கூட்டவில்லை என்று சொன்னால், நீ மதிப்பும் கூட்டல, நீ ஒரு திருமணம் பண்ணி ஒரு குழந்தை பெற்றுட்டு என்னதான் பண்ண போற? இந்த நாட்டுக்கு அது கெடுதல் தான், வேண்டாங்கிறாருங்க. மக்கட் பெறலின்னா வின்னாங்கிறார். மக்கட்னா குழந்தைன்னு ஒரு பொருள் இருக்குதுங்க. நான் சொல்லல, என்ன 40ல புலவர் கபிலர் அவர்கள் தான் சொல்றாரு. இதுக்கும் அடியனுக்கும் சம்பந்தம் இல்லை. அறிவை வளர்த்து கொள்ளாதவர்கள் திருமணம் செய்து குழந்தை பெற்றுக் கொள்வதனால் எந்த பயனும் இல்லை. இதை ஔவையாரும் ஒரு குறள்ல சொல்லியிருக்காருங்க. அதாவது அறிவை பற்றி சொல்லியிருக்காரு. அந்த குறள் ஔவை குறள்னு இருக்கும். ஔவை குறள்ல முதல் குறளே அதுதான். கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க. அடுத்து இவர் இந்த ஒரு வரியோட இதை நிறைவு செய்ய பார்க்கிறாரு. கொஞ்சம் அந்த அழுத்தமான கருத்துக்களை நிறைவு செய்ய பார்க்கிறார். என்ன சொல்றாரு? செறிவரிலான் கேட்ட மறை அப்படிங்கிறார். செறிவரிலான் கேட்ட மறை அப்படின்னா, புலவர் கபிலராகிய நான் சொன்ன கருத்தை கவனமாக கேட்டு விட்டால் நலம், கவனமாக கேட்டுவிட்டால் சிறப்பு, நலம், எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. ஒருவேளை நான் கேட்க மாட்டேன், குடிக்க மாட்டேன், என் அப்படித்தான் இருப்பேனா, அது உன் பிரச்சனைப்பா, என் கருத்து உனக்கு எட்ட போறது கிடையாது. ஆனால் இது என்ன ஆயிருங்க, இந்த உண்மை மறைந்து போகுங்கிறாருங்க. அதாவது உன்னுடைய காலம், உன் இளமை, உன்னுடைய செல்வங்கள் எல்லாம் மறைந்து போகிவிடும். அதான் சொல்றாருங்க. புலவர் கபிலராகிய நான் சொன்ன கருத்தை கவனமாக கேட்டுவிட்டால் சிறப்பு, இல்லை என்றால் மறையுங்கிறார். இதுக்கு மேல அதுல ஒண்ணுமே பண்ண முடியாது. இது வந்து ஒரு கடைசி கட்டம்னு வச்சுக்கோங்களேன். கருத்தை புரிந்து கொண்டால் கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். இதுல இன்னொரு மறைபொருள் இருக்குதுங்க. என்னன்னா, ஒருவேளை நீங்க எல்லாம் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் இனியாது முதல்ல இருந்து கற்றுக்கிட்டு வாழ்க்கையை நல்வழிப்படுத்துங்கள்னு ஒரு மறைபொருள் இருக்குது. ஆக இவர் சொல்லக்கூடியது எல்லாமே கற்றுக்கொள்வதே மந்திரம் என்கிறார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மந்திரம் என்றால் தூய தமிழ் சொல்லில் அழகாக பேசுவது என்று பொருள். அதாவது அழகாக பேசுவது என்பதற்கு மந்திரம் என்று பொருள். மந்திரத்தால் ஒருவரை மயக்கவும் முடியும், ஒருவரை இடம் நீங்கள் மயங்கவும் முடியும். அதுதான் இங்கு சொல்கிறார். இந்த மந்திரமே இதற்கு மேல் ஒன்றுமில்லை என்று சொல்லி இந்த பாடலை அவர் நிறைவு செய்கிறார். இங்கு நாங்களும் நிறைவு செய்கிறோம். இது போன்ற கருத்துக்களை கேட்பதற்கு எங்களுடைய சேனலை நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்களை, பொன்னான கருத்துக்களை தாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.